இது என்னது கேஎம்னு இருக்கு? கேஎம்னா கண்மணியா? ரூமுக்குள்ள நான் போகும்போது போனை பார்த்து ஏதோ பேசியிருந்தாரே, ஆனா என்னை பார்த்தோன்னே எதுக்கு டென்ஷன் ஆனாரு? வெண்ணிலா, அன்போட பிரசன்டேஷன் ஃபைலை செக் பண்ணிட்டியா? எல்லாம் சரியா இருக்கு பாட்டி, நான் செக் பண்ணிட்டேன். என் லேப்டாப் எங்க? பேக் இருக்கு, ஆனா லேப்டாப் காணுமே. பாட்டி, எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, நான் இங்க இருந்து கிளம்புறேன், என்னால மீட்டிங்ல ஃபோக்கஸ் பண்ண முடியல. பாட்டி, என் லேப்டாப் எப்படி இங்க வந்துச்சு? நான் தான் வெண்ணிலா கிட்ட சொல்லி பிரசன்டேஷன் ஃபைல்ஸ்லாம் சரியா இருக்கான்னு பார்க்க சொன்னேன். நீ வெளியில கிளம்பிட்டல, அதனாலதான். வெண்ணிலா எதுக்கு மீட்டிங்ல இருந்து நடுவுல போனா? ஒருவேளை வீடியோ பாத்துட்டாளா? வெண்ணிலா வா, நீயும் எங்க கூட சேர்ந்து சாப்பிடு. உங்களுக்காக தான் பாவக்கால மீல் மேக்கர் போட்டு ரெடி பண்ணிருக்கேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க. ரொம்ப நல்லா இருக்கு கண்மணி. இன்னைக்கு என்னோட பிரசன்டேஷனே இதை பத்தி தான். வழக்கத்துக்கு மாறா புதுசா சமைக்கிறது எப்படின்னு. நம்ம என்னதான் செஞ்சாலும் புதுசா இருந்தா தானே அதுக்கு எப்பவுமே மதிப்பு. புதுசா ஒன்ன கண்டுபிடிச்சிட்டோங்கிறதுக்காக பழச மறக்கிறது ரொம்ப தப்பு. அதை விட ஒரு பெரிய முட்டாள்தனம் லைஃப்ல வேற எதுவுமே இல்லை. பாட்டா இருந்தாலும் டான்ஸா இருந்தாலும் பெயிண்டிங்கா இருந்தாலும் காதலா இருந்தாலும் எப்பவுமே ஓல்ட் is gold தான். அதனாலதான் அதை கிளாசிக்னு சொல்றோம். பழசுல இருக்க ஒரு சோல்ஃபுல்லான ஃபீலிங் எல்லாமே புதுசுல கிடைக்குமா? ஒரு விஷயத்த மறைச்சு வைக்கிறதுனால எவ்வளோ டென்ஷன், தெரிஞ்சிருமோ, ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுமான்னு. எதுக்கு இவ்வளோ பயம்? இன்னைக்கு என் கண் முன்னாடியே கண்மணி இதை தெரிஞ்சுக்கிட்டோம். கண்மணி இந்த வீடியோவை பார்த்துட்டா குற்ற உணர்ச்சியிலிருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? நான் விட மாட்டேன். உங்க காதலை ப்ரூவ் பண்றதுக்கு எவிடன்ஸ் ஆயுது. இதை காட்டுறதுக்கு தானே அவளை கூட்டிட்டு வர போயிருக்கீங்க. நீங்க நினைச்சது நடக்காது. இது இருந்தா தானே பாப்பா, டிலீட் பண்ணிடலாம். பாஸ்வேர்டா? இதை எப்படி ஓபன் பண்றது? பாஸ்வேர்டு வேற தெரியலையே.